குடியாத்தம் பகுதியில் பட்டப்பகலில் மிளகாய் பொடி தூவி வீட்டு வாசலில் குழந்தை கடத்தப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சி அம்மன்பேட்டை பகுதியில் பவளக்கார தெருவில் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணி செய்து வருபவர் வேணு. இவரது 4 வயது மகன் யோகேஷ் அருகில் உள்ள பள்ளியில் LKG பயின்று வருகிறார். இந்த நிலையில் இன்று வேணு தனது 4 வயது மகன் யோகேஷை உணவு இடைவெளிக்காக பள்ளியில் இருந்து அழைத்து வந்துள்ளார். அப்போது குழந்தை வீட்டு வாசலில் நின்ற நேரத்தில் மர்ம நபர்கள் மிளகாய் பொடியினை கண்ணில் தூவி குழந்தையை தந்தை கண் எதிரே காரில் கடத்தி சென்றுள்ளனர். கர்நாடக மாநில பதிவெண் கொண்ட வெள்ளை நிற சொகுசு காரில் கடத்தியதை கண்ட தந்தை வேணு பதறி கூச்சலிட்ட நிலையில் மின்னல் வேகத்தில் கார் அங்கிருந்து சென்றுள்ளது. இதனால் மிகுந்த பதட்டத்துடன் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் தகவல் கொடுத்துள்ளார். விரைவாக செயல்பட்ட குடியாத்தம் நகர காவல் ஆய்வாளர் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தகவல் கொடுத்து உஷார்படுத்தியதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டம் முழுவதும் ரோந்து பணி தீவிரப்படுத்தப்பட்டு 4 திசையிலும் காவல்துறையினர் குழந்தையை கடத்தி சென்ற காரை தீவிரமாக தேடி வருகின்றனர். நகரின் மையப்பகுதியில் குறுகலான சாலையில் வீட்டின் வாசலில் குழந்தையை காரில் கடத்திய சம்பவம் வேலூர் மாவட்டத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
வண்டி ஏற்றிட்டு பின்னாடி இப்படி திரும்பும்போது கண்ணில் மிளகாத்தூள் தூவிட்டு குழந்தைய எடுத்துன்னு போனான். நான் அது வரையும் போனேன். பின்னாடி ஒருத்தன் தான் ஹெல்மெட் போட்டுருந்தான். நான் பிடிச்சி இழுக்கிறேன், என்னை வெளில தள்ளிட்டு காடு ரொம்ப ஸ்பீடாக அப்படி போயிட்டான் சார். கண்ணை என்னால் திறக்க முடியல, இப்போ தான் திறக்க முடியுது.
இப்போது குழந்தையின் புகைப்படம் வெளியான நிலையில் விரைவில் குழந்தை மீட்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் கடத்தப்பட்ட 4 வயது குழந்தை திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் அடுத்த தேவிகாபுரம் என்ற இடத்தில் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்த கூடுதல் விவரங்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.